என்னுடைய பெயர் எஸ் ராபர்ட். நான் ஒரு கிறிஸ்டின் மதத்தை சேர்ந்தவன். அதுவும் இல்லாமல் வேறு தேசத்தை சேர்ந்தவன், இலங்கை ஈழத்தமிழன். இப்பொழுது அப்துல்லாபுரம் முகாம் அங்கே வசித்து வருகிறேன். நான் மெட்ராஸில் பைபிள் காலேஜ் படிக்கும் பொழுது அங் அதன் மூலம் பைபிள் மூலம் ஏராளமான இறைவனு இறைவனுடைய கொள்கைகளையும் கருத்துக்களையும் பற்றி தெரிந்து கொண்டேன். இருப்பினும் முஸ்லீம் அவர்களுடைய குரான், பைபிள் இது ரெண்டிலும் ஒன்றுபட்ட கருத்துக்கள் நிறைய காணப்படுவதால் நிறைய சந்தேகங்கள் எனக்கு ஏற்பட்டிருந்தது. தற்பொழுது என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்பொழுது மறுமை நாளின் போது மனிதர்கள் நரகத்திலும் சொர்க்கத்திலும் தள்ளப்படுகின்றனர். அப்படி சொர்க்கத்தில் தள்ளப்படும் மனிதர்கள் நல்ல இறைவனுடைய கருத்துக்களையும் குரானையும் படித்து அவருடைய வழியில் நடந்திருப்பதாலும் அவருடைய கொள்கைகளை கடைபிடித்ததாலும் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வந்ததாலும் அவர்கள் சொர்க்கத்தில் போகிறார்கள் என்று கேள்விப்பட்டு, அப்படி இருப்பின் இப்பொழுது குரான் வந்து எப்பொழுது தமிழில் வெளியிடப்பட்டது? அப்படி ஏதோ ஒரு ஆண்டில் வெளியாக இருந்தாலும் கூட அதற்கு முன் எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான tamil மக்கள் எத்தனையோ பேர் மடிந்திருக்கின்றனர், எத்தனையோ செயல்பாடுகளிலும் எத்தனையோ போர்களிலும் இறந்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட மக்கள் அங்கே மறுமை நாளின் போது நிற்கும் பொழுது அவர்களுக்கு திருக்குரானை பற்றி தெரிந்திருக்கிறாது. அவர்கள் tamil தமிழே படிக்க தெரியாதவர்களும் இருந்திருப்பார்கள், திருக்குரானை பற்றி தெரியாமல் இருந்திருப்பார்கள், அதனுடைய கொள்கை இறைவனுடைய கட்டளை என்றுமே தெரியாமல் இருந்திருப்பார்கள். அவர்கள் இறைவனிடத்தில் போயிட்டு நிற்கும் பொழுது அவர்களுக்கு எப்படிப்பட்ட தீர்ப்பை இறைவன் வழங்குவார்?
சகோதரர் ராபர்ட் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டிருப்பதாக நான் உணர்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, தமிழில் எப்பயா குர்ஆன் மொழிபெயர்க்கப்பட்டது? இப்போ தானே வந்துச்சு குர்ஆன், இப்போ தானே இஸ்லாம்னா என்னன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாலே எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழர்கள் இதற்கு முன்னர் வாழ்ந்து மறைந்து விட்டார்களே, அவர்களெல்லாம் எங்கே போவாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்களா, நரகத்துக்கு போவாங்களா? அப்படி நரகத்துக்கு அனுப்புறது நியாயமா? அவர்களுக்கு இஸ்லாம்னா என்னன்னே தெரியாது, குர்ஆன்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை அங்கே அனுப்புவது எந்த வகையிலே நியாயம்? இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தம்பி ராபர்ட் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். நியாயமான ஒரு கேள்விதான். ஏனென்றால் ஒரு செய்தியை அறிவிக்காமல் ஒருவனிடத்திலே கேள்வி கேட்க முடியாது. குர்ஆன் சென்ற நூற்றாண்டில் தான் அது தமிழிலே வெளியிடப்பட்டது. இறைவனும் மிக தெளிவாக சொல்லுகிறான், செய்தியை அறிவிக்காத வரையில் நாம் எந்த சமுதாயத்தையும் வேதனைக்குள்ளாக்க மாட்டோம். செய்தியை அறிவிக்காத வரையில், உமா குன்னா நுஅத்திபீன ஹத்தா நபாதர் ரசூல், ஒரு இறை தூதரை அனுப்பாத வரையில், இறை செய்தியை தராத வரையில் எந்த சமுதாயத்தையும் நாம் வேதனைக்குள்ளாக்க மாட்டோம் என்று குர்ஆனும் மிக தெளிவாக சொல்கிறது. அப்படி என்றால் இறைவன் செய்திருக்கிற ஏற்பாடு என்ன?
இந்த செய்தி மக்களுக்கு கிட்டுவதற்காக, இறைவனுடைய இந்த மார்க்கம் மக்களுக்கு கிட்டுவதற்காக இறைவன் செய்திருக்கிற ஏற்பாடு என்ன? முதலாவதாக இறைவன் தூதர்களை அனுப்புகிறான். தூதர்களை அனுப்புகிறான் உலகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, இறை தூதர்கள் அனுப்பப்படாத பகுதியே கிடையாது, இறை தூதர்கள் செல்லாத தொகுதியே கிடையாது என்று திருமறையிலே சொல்லியிருக்கிறது. ஆக உலகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் இறை தூதர்கள் வந்திருக்க வேண்டும். நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கும் வந்திருக்க வேண்டும், நிச்சயமாக வந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கான வரலாற்று குறிப்புகள் இல்லை. இன்றைக்கு கூட சில வரலாற்று ஆசிரியர்கள் முதல் மனிதர் ஆதம் தோன்றிய இடமே tamilnadu தான், அவர் பேசிய மொழி தமிழ்தான் என்று கூட சில ஆய்வு குறிப்புகள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது அது வேறு விஷயம். ஆக நிச்சயமாக இங்கு ஒரு இறை தூதர் வந்திருக்க வேண்டும். இன்றைக்கு இது அதற்கான ஒரு அகச்சான்று என்னவென்று சொன்னால், இன்றைக்கு ஒரே இறைவன் என்ற ஒரு கோட்பாடு, இது இஸ்லாத்தினுடைய மூலாதார கோட்பாடு. இந்த ஓரிரை கோட்பாடு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இன்றைக்கு அது தமிழ்நாட்டிலே அந்த அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்த இறைச்செய்தியினுடைய தாக்கமாக கூட இருக்கலாம். அந்த இறைச்செய்தியினுடைய தாக்கமாக கூட அந்த கருத்து இங்கே மலர்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இப்படி வந்திருக்கலாம். இன்னொன்று, அடுத்தபடியாக குரானை படிச்சுதான் இஸ்லாத்தை தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கு இங்கு இந்தியாவிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் மூன்றில் ஒரு பகுதியினர் முஸ்லிம்கள். இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூன்றையும் சேர்த்து கொண்டால் இந்திய துணைக்கண்டத்திலே வாழுகின்ற முஸ்லிம்கள் மூன்றில் ஒரு பகுதி மக்கள். இந்த மக்கள்லாம் யாரும் குரானை எல்லாரும் படித்து வரல. இந்த நாட்டிற்கு வியாபாரிகளாக வந்தவர்கள் வியாபாரிகளாக வந்தவர்கள் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தினார்கள். தமிழ்நாட்டிற்கும் அரபு நாட்டிற்கும் பல நூறாண்டு காலமாக வணிக தொடர்பு இருந்தது. அவர்கள் யவனர்கள் என்று குறிக்கப்பட்டார்கள். கிரேக்கர்கள், ரோமானியர்கள், இவர்கள் அரபுக்கள் எல்லோரும் ஒரே பேரில் யவனர்கள் என்று ஒரு பேரிலே இலக்கியங்களிலே குறிக்கப்படுகிறது. ஆக கிபி எட்டாவது நூற்றாண்டு ஒன்பதாவது நூற்றாண்டிலேயே இஸ்லாம் tamil மண்ணுக்கு இந்த வியாபாரிகள் மூலமாக கொண்டு வரப்பட்டது. இங்கிருந்து பவளம், முத்து, மிளகு இவையெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டது. அங்கிருந்து குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டது. இன்னைக்கு ராவுத்தருங்கிறாங்களே, இந்த ராவுத்தருங்கிற பேர் எப்படி வந்தது? ராவுத்தர் என்கிற பேர் குதிரை வணிகத்தோடு தொடர்புடையவர்கள், குதிரையை இறக்குமதி செய்தவர்கள், குதிரைக்கு பயிற்சி கொடுத்தவர்கள், குதிரை வணிகம் செய்தவர்கள், இவர்களுக்குத்தான் ராவுத்தர் என்று பெயர். இலக்கியத்திலே கூட முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுகிற போது மாமயிலேறும் ராவுத்தனே என்றெல்லாம் பாடல்கள் உண்டு. ஆக ராவுத்தன் என்றால் குதிரை வீரன். ஆக இந்த வணிக தொடர்புகள் இருந்தன. ஆக அவர்கள் மூலமாக இஸ்லாம் இந்த மண்ணுக்கு வந்தது. குர்ஆன் வராவிட்டாலும் அவர்கள் மூலமாக செய்தி இந்த மக்களுக்கு சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக சூபிகள், சூபிகள் என்று சொல்லக்கூடிய ஞானிகள், அவர்கள் இஸ்லாத்தை மண்ணுக்கு கொண்டு வந்தார்கள். இப்போது நாகூரிலே அடங்கியிருக்கக்கூடிய ஷாவுல் ஹமீத், திருச்சியில் இருக்கக்கூடிய நத்தர் ஷா வலியுல்லா, இது போன்ற பல பல சூபிகள் இந்த மண்ணிலே இஸ்லாத்தை பரப்பினார்கள். ஆக தெரியாது என்று சொல்ல முடியாது. ஆக இந்த மண்ணுக்கு இந்த செய்தி வந்திருக்கிறது.
குர்ஆன் மொழிபெயர்க்கப்படாவிட்டாலும் இந்த வியாபாரிகள் மூலமாக, இந்த ஞானிகள் மூலமாக, இந்த சூபிகள் மூலமாக வந்த காரணத்தினாலே தான் இன்றைக்கு இத்தனை பேர் முஸ்லீம்களாக இருக்காங்க. இல்லாட்டா எப்படி இவங்கெல்லாம் இஸ்லாம் முஸ்லீமாக ஆகியிருக்க முடியும்? ஆக செய்தி வந்திருக்கிறது என்பது உண்மை. ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்வி, அப்படி செய்தி கிடைக்காத நிலை என்ன? செய்தியே கிடைக்கல, அப்படி செய்தியே ஒருத்தனுக்கு கிடைக்கலன்னா அவன் நிலைமை என்ன? இதே கேள்வி மோசஸ் என்று சொல்லக்கூடிய இறை தூதரிடத்திலே அவருடைய எதிரியாக இருந்த ஃபிரௌன் ஃபாரோன் கேள்வி கேட்டான். ஃபிரௌன் ஃபாரோன் கேள்வி கேட்டான், மூசாவே, நீர் ஒரே இறைவனை பற்றி சொல்கிறீர், அப்படி என்றால் நம்முடைய மூதால் நிலைமை என்ன? அவர்களுக்கு இந்த மார்க்கமே தெரியாதே, நிலை என்ன என்று கேட்கிற போது மூசா அதற்கு பதில் சொன்னார், இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதும் இல்லை, இறைவன் எவரை எதையும் மறப்பதும் இல்லை. அநீதி இழைக்கிறதுனா என்ன? தெரியாம ஒருத்தனை குற்றச்சா குற்றவாளிகளாக இறைவன் பிடிக்க மாட்டான். இறைவனுக்கு தெரியும் இந்த செய்தி இவனுக்கு கிட்டியதா கிட்டவில்லையா, உண்மையை உணர்ந்தானா உணரவில்லையா, தெரிந்தும் மறுத்தானா தெரியாமலே மறுத்தானா, தெரிந்தும் சூழ்நிலைகளுடைய காரணத்தினால் ஊருக்கு பயந்து மறுத்தானா, ஏன் மறுத்தான், இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். அதான் இறைவன் சொல்கிறான், இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை. லா எதில்லு லா என்சா, இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை, எதையும் மறப்பதும் இல்லை, மறக்க மாட்டான். இறைவனுக்கு எல்லாம் தெரியும். செய்திகள் கிடைத்து மறுத்தார்களா, செய்திகள் கிடைக்காமலே மறுத்தார்களா, இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். ஆக இது இறைவன் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். ஆக நாம் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், குர்ஆன் மொழிபெயர்க்கப்படாவிட்டாலும் செய்திகள் இந்த மண்ணுக்கு வந்துதான் இருக்கின்றன. வியாபாரிகள் மூலமாக, சூபிகள் மூலமாக வந்திருக்கின்றன. இன்னும் சிலருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். அது குறித்து இறைவன் தான் முடிவு செய்வன், இறைவன் தான் முடிவு செய்வன். நான் இங்கிருந்துட்டு ஒன்றும் தீர்ப்பு சொல்ல முடியாது. இவர் சொர்க்கத்துக்கு போவார், அவர் நரகத்துக்கு போவார், நான் தீர்ப்பு சொல்ல முடியாது. இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்கிறேன், இந்த செய்தியை அறிந்து கொண்ட முஸ்லிம்கள் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருந்தால் அவர்கள் பாவிகள், அவர்கள் பாவிகள். ஒமன் அதலம மிம்மன் கத்தம ஷஹாதத்தன் இந்தஹு மினல்லாஹ், குர்ஆன் சொல்கிறது. இறைவனுடைய சான்றுகளை, இறைவனுடைய மார்க்கத்தை எவர்கள் மறைக்கிறார்களோ அவர்கள் அநியாயக்காரர்கள், அவர்கள் அநியாயக்காரர்கள். உலாயிக எல்லா நகமுல்லா, அவர்கள் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகும். ஆக இந்த செய்தியை தெரிந்து கொண்டு மறைத்தார்களே அவர்கள்தான் செய்தியை அறியாதவருடைய பெரிய குற்றவாளிகள், அவர்கள்தான் பெரிய குற்றவாளி. இந்த செய்தியை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது கடவுள் முடிவு செய்வார். அவர் நிலைமை பற்றி கடவுள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
மிகவும் எளிதாக எனக்கு புரியும் வண்ணம் பதிலமைத்த சாருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.